சர்க்கரை நோயால் கால் விரல்கள் பறிபோகும் அபாயத்தை நிறைய பேரின் வீட்டில் உள்ள பெரியவர்கள் எதிர்கொள்கிறார்கள். இதனை ஆரம்பத்திலேயே கண்காணித்தால் தடுக்க முடியும். இது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாகும் பொழுது ஏற்பட செய்யுது. உயர் இரத்த சர்க்கரை என்பது வெறும் சர்க்கரை அளவு அதிகரித்திருப்பதை மட்டுமே குறிப்பதல்ல. இது காலப்போக்கில் நரம்புகளையும் இரத்த நாளங்களையும் சேதப்படுத்தி கால்களின் ஆரோக்கியத்தையே ஆபத்துக்குள்ளாக்கிறது. இதனால்தான் காலில் புண் ஏற்பட்டு குணமாகாத நிலை ஏற்படும். இது பெரும்பாலும் உடலில் சத்தமில்லாமல் ஏற்படும் என்பதால் நீரிழிவு நோயாளிகள் சில விஷயங்களை தங்கள் கால்களில் கவனிச்சா உடனடியா மருத்துவரை அணுக வேண்டுமா. பாதத்தில் வீக்கம், சிவத்தல் அல்லது கால்கள் சூடாக இருப்பது, குணமடையாத காயங்கள் அல்லது புண்கள், தோலில் நிறமாற்றம் அல்லது கருப்பு நிற தழும்புகள், காயத்தில் இருந்து துர்நாற்றம் வீசுவது போன்ற விஷயங்கள் தென்பட்டா உடனடியா மருத்துவரை நீங்க போய் பார்த்துதான் ஆகணும். அவசியம் உள்ள இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க.